மாட்டுப் பொங்கல் நாளை புதன்கிழமை 15.01.2025 மாட்டுப் பொங்கல். மாடு என்றாலே தமிழில் செல்வம் என்று பொருள்படும். மாடு மாடு ஏன் அதை வீட்டில் வளர்க்கிறார்கள் என்றால் அது செல்வம் என்பதால். மாடை மூன்று வகையாக சொல்வார்கள். ஒன்று காளை மாடு, இரண்டாவது பசுமாடு, மூன்றாவது எருமை மாடு. எல்லாவற்றிற்குமே மூலகர்த்தாவாக இருப்பது காளை மாடுதான், எருது. அதனால்தான் கோயில்களில் காளையை நந்தி என்று வைப்பார்கள். ஏனென்றால் அதுதான் உற்பத்தி. இந்த காளை மாடு உழவுக்கு பயன்படுத்துவார்கள். மாட்டு வண்டி, அந்த வண்டியில் இரண்டு மாடுகளை வைத்து அது நெகத்தடியில் அதை பூட்டி அவர்கள் எடுத்து செல்வார்கள். கூண்டு வண்டி என்று இருக்கிறது, பாறை வண்டி என்ற ஒன்றும் இருக்கிறது. பாறை வண்டி சுமக்கும் அந்த நெல் மூட்டைகளையோ அல்லது அரிசி மூட்டைகளையோ நெற் மூட்டைகளையோ அல்லது வைக்கோல் மூட்டையை அவைகள் எடுத்துச் செல்லும். வலுவாக இருக்கும். அது எங்கள் கிராமத்தில் இருந்த பொழுது எனது தகப்பனார், எனது அக்கா கும்பகோணத்தில் இருந்தார்கள். இங்கிருந்து ஒரு மாட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு அதில் அந்த அரிசிக்கான அந்த நெல்லை எடுத்துக்கொண்டு சுமார் ஒரு 40 கிலோமீட்டர், ஆக்சுவலாக 35 கிலோமீட்டர் தான் கிராமத்திலிருந்து அவர்கள் வீடு வரை செல்ல வேண்டுமென்றால் சுமார் 40 கிலோமீட்டர் நடந்தே சென்று மாவாளி என்பவர்தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நண்பராக இருந்தவர். எல்லா நல்லதும் கெட்டதிலும் துணையாக இருந்தவர் மாவாளி. அவர்தான் கொண்டு செல்வார். காலையில் அவர் வண்டி மாட்டை எடுத்துக்கொண்டு சென்றால் இரவுக்குள் கொண்டு போய் இறக்கி விடுவார்கள். ஒரு நாள் அங்கே தங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த வண்டியை கொண்டாந்து வீட்டில் இறக்கி விடுவார்கள். அதற்கான வைக்கோல்களை, புல் எல்லாவற்றையும் வைத்து கொண்டுதான் அவர்கள் செய்வார்கள்.
அவர் எங்கள் வீட்டிலேயே வேலை பார்த்ததால் நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் அவர்தான். அதிலிருந்து இன்னொரு அக்கா மாதிரவேலூர் கொள்ளிடம் அருகாமையில் இருக்கிறார்கள். அங்கேயும் கொண்டு போய் இறக்கிவிட்டு வருவார்கள். இதெல்லாம் என்னுடைய தந்தையார் உயிருடன் இருந்த காலத்தில், நான் கிராமத்தில் வாழ்ந்த காலத்தில். கொம்பு மாடு வைத்திருக்க மாட்டார்கள். காரணம், அதை முட்டிவிடும் சமயத்தில் அதனால் ஆபத்தை உண்டாக்கும் என்பதனால் வெறும் காளை மாடை தான் வைத்திருப்பார். பசு மாடு இருக்கும், பசுவின் பாலுக்காக இருக்கும், சாணத்திற்காக இதையெல்லாம் வைத்திருப்பார்கள். ஏனென்றால் உழவிற்கு அது எரு தேவைப்படும். அதற்காகத்தான் இந்த சாணத்தை சாணக்குழி என்று சொல்வார்கள். ஒரு குழியை ஏற்படுத்தி அதில் சாணத்தை வைத்து விடுவார்கள். அது காய்ந்த பிறகு அதை கொண்டு போய் வயலில் விடுவார்கள். அதுதான் உரமாக இருக்கும். பசுந்தழைகளையும் கொண்டு போய் வைப்பார்கள். அது அறுவடை காலம் முடிந்த பிறகு அது மறுபடியும் ஏதாவது இருக்கிறதா என்று அதையும் எடுப்பார்கள். அதையும் களத்து மேட்டில் வைத்து மாடை வைத்து சுற்றி சுற்றி வர சொல்வார்கள். அதில் ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய நெல்கள் எல்லாம் வந்துவிடும். அதையெல்லாம் எடுத்து விடுவார்கள். இப்படித்தான் எங்களுடைய உழவு தொழில் மாடுகளை வைத்துத்தான். அந்த காலிலே ஒரு லாடம் அடிப்பார்கள். ஏனென்றால் சுவற்றில் அது சீக்கிரமாக தேய்ந்துவிடும் அந்த குழம்பு. ஆதலினால் அதை வைப்பார்கள். இதற்கென்றே கிராமத்திலே இருப்பார்கள் சிலர். அவர்கள் அந்த லாடம் அடித்து விடுவார்கள். அதை உழவு தொழிலுக்கு அதை பயன்படுத்த மாட்டார்கள். வெளியே போகும்பதற்கு மட்டுமே அவர்கள். சிலர் மாட்டு பார வண்டியை சுமப்பதற்காக இப்படித்தான் அவர்கள் இந்த லாடத்தை வைத்து செல்வார்கள். குதிரைக்கு கூட லாடம் வைப்பார்கள். ஏன்னா அதிகமாக அது ஓட்டம் எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இந்த மாடு என்பது கிராமத்தோடு எல்லார் வீட்டிலும் இருக்கும். பசுமாடும் இருக்கும், காளை மாடும் இருக்கும், எருமை மாடும் இருக்கும். எருமை மாடு அதிக பாலை தரும், அதிகமான பாலை தரும், வெள்ளையாக இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த எருமை மாடை வைத்து கொள்ளவில்லை. விவசாயத்திற்கு மாடுகளைத்தான் நம்பியிருந்தோம். ஏர் இருக்கும், அதில் அந்த நகத்தடி இருக்கும்.
ஜோடி மாடாக இருக்கும். மாற்றி வைத்து விட்டால் போகாது. உழவில் இருக்கக்கூடிய மாடு ரோட்டில் போகாது. அதற்கென்றாக தனித்தனியாகவே வைத்திருப்பார்கள். எங்கள் வீட்டில் கூண்டு வண்டி இருந்தது. அந்த கூண்டு வண்டியில்தான் எங்கள் தகப்பனார், நான் சிறு வயதில் இருக்கும் பொழுதெல்லாம் மறையூர் கிராமத்திலிருந்து மயிலாடுதுறை, கொரநாடு போன்ற இடங்களுக்கு சென்று வருவோம். வண்டியில்தான். யாராவது விருந்தாளி வந்துவிட்டால் இந்த வண்டியை தான் அனுப்பி வைப்போம். அதில் தான் வருவார்கள். அப்பொழுதெல்லாம் மண் சாலை தான், ரொம்ப சிரமமாக இருக்கும் மழை காலத்தில். இதெல்லாம் அந்த மாடுக்கான என்னுடைய நினைவுகள். மாட்டுப் பொங்கல் காலையிலே குளத்திலேயே குளிப்பாட்டி விட்டு அதற்கு மாலையெல்லாம் அனுபவித்து வாழை இலையை கொண்டு வந்து அதில் வெண்பொங்கலை வைத்து காய்கறிகளை வைத்து அதற்கு கொடுப்பார்கள். அதுவும் நன்றாக சாப்பிடும். இப்படித்தான் அந்த இரவு நேரம் வந்ததற்கு முன்பே அவர்களை ஒரு களத்து மேட்டில் கொண்டு விடுவார்கள். அதையெல்லாம் ஓடி துள்ளி குதித்து விளையாண்டு கடைசியாக வீட்டிற்கு வந்துவிடும். இப்படித்தான் எங்களுடைய கிராமத்தில் இந்த மாட்டுப் பண்டிகை நாங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அடுத்த நாள் கரிநாள் எல்லாம் பெண்கள் எல்லாம் விளையாடுவார்கள், கும்மி அடித்து விளையாடுவார்கள். இதெல்லாம் பழைய ஞாபகங்கள் என்னுடைய மனதில் நீங்காத நினைவுகளாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்களுக்கும் இது போன்ற அனுபவம் இருந்திருக்கும். அதை நீங்கள் தெரிவிக்கலாம், பகிரலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.